வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க வசூலில் சாதனை படைத்த டாப் 10 திரைப்படங்களை பார்க்கலாம் வாங்க. இந்திய திரைப்படங்கள் வெளிநாடுகளில் வெளியாவதில் முக்கிய நாடாக இருப்பதில் அமெரிக்கா தான் முதலிடத்தில் உள்ளது. மற்ற நாடுகளை விடவும் அங்குதான் அதிக வசூல் கிடைக்கிறது. அந்த அளவிற்கு அதிக அளவிலான இந்தியர்கள் அங்கு வசிப்பதே அதற்கு காரணம். தென்னிந்திய சினிமாவை பொறுத்தவரையில் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த சிவாஜி படம்தான் அங்கு நல்ல வசூலை ஆரம்பித்து வைத்தது. அதன் பிறகே பல தென்னிந்திய படங்கள் அந்த வழியை பின்பற்றி வருகின்றன. அங்கு பல ஹிந்தி படங்கள் வெளியானாலும் தென்னிந்திய படங்களுக்கு கிடைக்கும் வரவேற்பும் வசூலும் தனிதான். அமெரிக்காவில் இதுவரையில் வெளியான இந்திய திரைப்படங்களில் 22 மில்லியன் US dollar வசூலித்து பாகுபலி பாகம் 2 படம்தான் முதலிடத்தில் இருக்கிறது. கல்கி ஏடி படம் 18 மில்லியன், பதான் படம் 17 மில்லியன், RRR 15.34 million, ஜவான் 15.23 மில்லியன், புஷ்பா பாகம் 2 15.8 மில்லியன், அனிமல் 15.1 மில்லியன், டங்கல் 12.39 மில்லியன், பத்மாவத் 12.17 மில்லியன், PK 10 million US dollar வசூலை பெற்று டாப் 10 இடங்களில் உள்ளன. இவற்றில் தற்போதும் ஓடிக்கொண்டிருக்கும் புஷ்பா பாகம் 2 படம் மேலும் வசூலை குவித்து சில இடங்கள் முன்னேறலாம். ஓகே நண்பர்களே, இது போல மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள Cinema 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிக்கு யூடியூப் கிரியேட்டர் மதியழகன்.